எங்களின் முதலாம் ஆண்டு இதய அஞ்சலி. கேப்டன் அவர்கள் இம்மண்ணுலகில் இருந்து வானுலகம் சென்றாலும் மக்களின் உள்ளங்களில் நேற்றும் இன்றும் என்றும் வாழ்கிறார். அப்துல் கலாமின் பொன்மொழிகளுக்கு ஏற்ப நமது பிறப்பு ஒரு சமூகமாக இருக்கலாம், ஆனால் நமது இறப்பு ஒரு சகாப்தமாக மாற வேண்டும் என்ற வாக்கியங்களுக்கு ஏற்ப நமது கேப்டன் அவர்களும் வாழ்ந்து இந்த மக்களின் உள்ளங்களில் ஒரு சகாப்தமாக நிலை பெற்று இருக்கிறார். வைய வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைத்து தெய்வத்துள் வைக்கப்படும் என்ற தெய்வப்புலவர் திருவள்ளுவரின் திருக்குறளுக்கு ஏற்ப நமது கேப்டன் அவர்களும் வாழ்ந்து உலகத்தில் வாழ வேண்டிய அறநிலையில் இருந்ததால் அவர் வானுலகத்திலும் தெய்வத்துள் வைத்து போற்றப்படுகிறார். நமது கேப்டன் அவர்கள் கொடைவள்ளலில் ஒரு கொடைவள்ளலில் கலியுக கர்ணனாக வாழ்கிறார். ஏழைகளை அரவணைப்பதில் தாயுமானவராக விளங்குகிறார். ஆயிரம் கைகள் தடுத்து நின்றாலும் ஆதவன் மறைவதில்லை. தாயுமானவராக விளங்குகிறார். ஆயிரம் கைகள் தடுத்து நின்றாலும் ஆதவன் மறைவதில்லை. ஆணைகள் இட்டே யார் தடுத்தாலும் அலைகடல் ஓய்வதில்லை. அதுபோல் எங்களின் எங்கள் கேப்டன் அவர்களின் புகழையும் அவர் செய்த அளப்பரிய சாதனைகளையும் போல என்றும் ஒலித்து கொண்டிருக்கும். வாழ்க கேப்டன் புகழ், வளர்க நமது கேப்டன் நாமம். கிருஷ்ண பகவான் மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் என்றார். அதுபோல நமது கேப்டன் அவர்களும் இம்மாத இப்புனித மாதத்தில் வானுலகம் சென்றதால் நமது கேப்டன் அவர்களும் மக்களின் உள்ளங்களில் மார்கழியாக நிலை பெற்று இருக்கிறார்.